இந்திய கிரிக்கெட் அணி என்ன நினைச்சிட்டு இருக்கு? இதனால எங்களுக்கு எவ்வளவு பெரிய நஷ்டம் தெரியுமா? கொந்தளித்த பாகிஸ்தான். ICC 2024 T20 உலகக்கோப்பையை இந்திய கிரிக்கெட் அணி 17 வருடங்கள் கழித்து வென்று சாதனை படைத்தது. அந்த தொடருடன் நம்பிக்கை நட்சத்திரங்கள் விராட் கோலி, ரோஹித் சர்மா ஆகியோர் சர்வதேச T20 கிரிக்கெட்டில் ஓய்வு பெறுவதாக அறிவித்தனர். இருப்பினும் அவர்கள் 2025 சாம்பியன்ஸ் டிராபியில் இந்தியாவுக்காக விளையாடுவார்கள் என்று BCCI செயலாளர் ஜெய்ஷா அறிவித்துள்ளார். அந்த சூழ்நிலையில் 2025 சாம்பியன்ஸ் டிராபி இந்தியாவின் அண்டை நாடான பாகிஸ்தானில் நடைபெறவுள்ளது. ஆனால் எல்லை பிரச்சினை காரணமாக 2006க்கு பின் அந்நாட்டுக்கு செல்வதையும் முற்றிலுமாக நிறுத்தியுள்ள இந்தியா 2012க்கு பின் இருதரப்பு தொடர்களில் மோதுவதையும் நிறுத்தி வைத்துள்ளது. அந்த சூழ்நிலையில் இத்தொடரில் இந்தியா விளையாடுமா என்று சந்தேகமாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் டாப் அணியான இந்தியா தங்களுடைய போட்டிகளை பொதுவான இடத்தில் விளையாடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் 2023 ஆசிய கோப்பை பாகிஸ்தானில் நடைபெற்றது. ஆனால் அந்த தொடரில் பாகிஸ்தானுக்கு சென்று விளையாடாத இந்தியா தங்களுடைய போட்டிகளை இலங்கை மண்ணில் விளையாடி வெற்றியும் கண்டது. இந்த நிலையில் 2025 சாம்பியன்ஸ் டிராபியை வரும் பிப்ரவரி 19 முதல் மார்ச் 10ஆம் தேதி வரை நடத்துவதற்கு பாகிஸ்தான் வாரியம் திட்டமிட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. மொத்தம் 15 போட்டிகள் நடைபெறும் அந்த தொடர் முழுவதும் கராச்சி, லாகூர், ராவல்பிண்டி ஆகிய நகரங்களில் நடத்த பாகிஸ்தான் திட்டமிட்டுள்ளது. இதற்கான திட்ட வடிவத்தை 2024 T20 உலகக்கோப்பை ஃபைனல் நடைபெற்ற பார்படாஸ் நகரில் ICC நிர்வாகிகளிடம் பாகிஸ்தான் வாரிய தலைவர் மோசின் நக்வி சமர்ப்பித்துள்ளார். அதில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதும் போட்டி மார்ச் 1ஆம் தேதி லாகூர் நகரில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. இத்துடன் உயர்தர பாதுகாப்பு செய்யப்பட்டிருக்கும் லாகூரில் இந்தியா தங்களுடைய அனைத்து போட்டிகளிலும் விளையாடுவதற்கு பாகிஸ்தான் ஸ்பெஷல் ஏற்பாட்டையும் செய்துள்ளது. ஒருவேளை இந்தியா செமிஃபைனலுக்கு தகுதி பெற்றால் லாகூரில் விளையாடிக் கொள்ளலாம் என்றும் பாகிஸ்தான் வாரியம் கூறுகிறது. இதை ICC ஏற்றுக்கொண்ட நிலையில் BCCI சம்மதம் தெரிவித்தால் அடுத்த கட்ட வேலைகளை செய்யலாம் என்று பாகிஸ்தான் வாரியம் கோரிக்கை வைத்துள்ளது. அத்துடன் குரூப் ஏ பிரிவில் பாகிஸ்தான், இந்தியா, வங்கதேசம், நியூசிலாந்து அணிகளும், குரூப் பி பிரிவில் ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, ஆப்கானிஸ்தான் அணிகளும் விளையாடும் வகையில் அட்டவணை வடிவமைக்கப்பட உள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்திய கிரிக்கெட் வாரியம் இந்திய அணியை பாகிஸ்தான் அனுப்ப தயாராக இல்லை. ஏனென்றால் மத்திய அரசு அனுமதி கொடுத்தால் மட்டுமே இந்திய கிரிக்கெட் அணி பாகிஸ்தான் செல்ல முடியும் என்பதால் அரசின் அனுமதி கிடைக்க வாய்ப்பில்லை என்றே தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இதனால் இந்திய அணி ஹைபிரிட் மாடலில் சாம்பியன்ஸ் டிராபி போட்டியை நடத்துமாறு ஐசிசியிடம் கோரிக்கை வைத்தது. அதற்கு வாய்ப்பில்லை என இப்போதைக்கு ஐசிசியும் pakistan Cricket வாரியமும் தெரிவித்துவிட்டதாக தெரிகிறது. ஒருவேளை பாகிஸ்தானிலேயே சாம்பியன்ஸ் டிராபி போட்டி நடைபெற்றால் இந்திய அணி பங்கேற்காது என தெரிகிறது. இதுகுறித்து பேசிய pakistan Cricket அமைப்பின் அதிகாரி ஒருவர், நாங்கள் எங்கள் Cricket மைதானத்தை புதுப்பிக்கவும் தரம் உயர்த்தவும் பல கோடிகளை செலவிட்டு வருகிறோம். நிச்சயமாக சாம்பியன்ஸ் டிராபி தொடரை பாகிஸ்தான் நாட்டிற்கு வெளியே நடத்த அனுமதிக்க மாட்டோம். இந்தியா என்ன முடிவை எடுத்தாலும் பாகிஸ்தானில் தான் சாம்பியன்ஸ் டிராபி நடக்கும் என கூறியிருக்கிறார். இந்தியா சாம்பியன்ஸ் டிராபியை புறக்கணித்தால் 9வது இடத்தில் இருக்கும் இலங்கை அணி தகுதி பெறும் என்று Cricket வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் இந்திய அணி பங்கேற்காவிட்டால் ஒளிபரப்பு உரிமம், விளம்பர வருவாய் போன்றவற்றில் மிகப்பெரிய இழப்பை pakistan Cricket அமைப்பு மற்றும் சர்வதேச Cricket கவுன்சில் சந்திக்க நேரிடும்.
உங்கள் Dinaseval.